வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். தொடர்ந்து கமெண்ட் ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு சில மெசேஜுக்கெலாம் வந்துட்டு டெக்ஸ்ட் மூலிமா ரிப்ளை அப்படின்றது கொடுத்துட்ருக்கிறேன் நம்மளுடைய லோன் ஆப் தமிழில். ஸோ நிறையா பேர் என்கிட்ட தொடர்ந்து கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் ஏழு நாள் அப்ளிகேஷன் சார், இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிட்டேன், இந்த அப்ளிகேஷனில் மாட்டிக்கிட்டேன், இதிலிருந்து எப்படி வெளியில் வருதுன்னு எனக்கு தெரியல, என்னை கொஞ்சம் இதிலிருந்து ரெக்கவர் பண்ணி விடுங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு நிறைய கேள்விகள். எனக்கு ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள், எனக்கு பயமாக இருக்குது, அண்ட் அதே போல் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் அப்படின்றது உள்ளே வந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் எடுத்திருக்கிறீங்க, இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் ஏழு நாளோ பதினாலு நாளோ இல்லை அவன் ஒரு மாதம் சொல்லி அதுக்கப்புறம் ஏழு நாள் பதினாலு நாள் கொண்டு வந்தோன்னா கிடையாது. இதில் மாட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக வெளியில் வர முடியும். நீங்கள் பயப்படணுன்ற அவசியம் கிடையாது, ரீபேமெண்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, இவனுக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்துடுவான் அப்படின்ற ஒரு பயம் அப்படின்றது கிடையாது. இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்ற எல்லாவற்றையுமே ரொம்ப தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடி தமிழில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணினா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனோட லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்குது. நம்மளுடைய loan app Tamil and VD Tamil இது ரெண்டு சேனல்லையுமே நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்ற பட்சத்தில் உடனடியாக வாட்ஸ்அப் சேனல்லையும் டெலிகிராம் சேனல்லையும் அந்த லிங்க் அப்படின்றத போஸ்ட் பண்ணிடுவேன் நான். ஏன்னா இங்கே உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைனாலும் அங்கே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்துடும். வாட்ஸ்அப் சேனல், டெலிகிராம் சேனல் அதனோட லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்குது. ஏழு நாள் அப்ளிகேஷனை இன்னும் தெளிவாக இன்னும் நிறையா விஷயங்கள் அப்படின்றது உள்ளடக்கம் சொல்லி ஒரு வீடியோ அப்படின்றது போட்டிருக்கேன். அதையும் போய் பாருங்கள். அதுவும் ஒரு ரெஃபரன்ஸ் அப்படின்றது வந்து எடுத்துக்கோங்க. சரி, ஓகே. இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனில் இப்போ கரண்ட்டில் மாட்டினவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு சொல்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் மாட்ட போகிறவங்களுக்கு அப்படின்றது வந்துட்டு இருக்குது. என்ன பண்ணுறது, அந்த மாதிரி கொடுமை பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ராட் அப்படின்றது வருவாங்க. அந்த வகையில் இப்போ வந்திருக்கிறது வந்துட்டு கொஞ்சம் வருஷம் இல்லை, ரொம்ப வருஷமாக ஒரு நாலஞ்சு வருஷமாகவே இவனுங்க இன்னும் பீக்லேயே இருக்கிறானுங்க. ஏன் பீக்லேயே இருக்கிறானுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு சரியான விழிப்புணர்வு கிடையாது. மக்கள் இந்த மாதிரி லோன் எடுத்துட்டா கடனை காசை கொடுத்துட்டு அவன் ஏன்டா நம்மள்ட்ட வந்து மோத போகிறான், அவன் ஏன்டா நமக்கு தொந்தரவு கொடுக்க போகிறான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது கிடையாது. இவனுங்க முழுக்க முழுக்க உங்கள் கிட்ட இருந்து கொடுத்த காசை வாங்குறது இவங்களுடைய வேலை கிடையாது. உங்கள் வீட்டில் எவ்வளோ பணம் இருக்கோ அந்த பணத்தை வாங்குறது, உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட எவ்வளோ உங்களால் கடன் வாங்க முடியுமோ அந்த பணத்தை இவனுங்க வாங்குறது, உங்களுடைய சொந்தக்காரங்கள்ட்ட நீங்கள் எவ்வளோ கடன் வாங்க முடியுமோ அந்த பணத்தை இவனுங்க வாங்குறது, அதுதான் இவனுங்களுடைய மெயின் மோட்டிவே. அப்போ நான் காசு கொடுத்துட்டா இதெல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சரியாகாது. ஏன்னா இங்கே பக்கத்து வீட்டுக்காரன், ஏற்று வீட்டுக்காரன், சொந்தக்காரன், பந்தக்காரன் எல்லா இடத்துலையும் காசு வாங்கினதுக்கப்புறமேட்டு தான் இவன் விடுவான். அதாவது அந்த ரத்தம் உரியிற அட்டை கேள்விப்பட்டிருப்பான் இல்லைங்களா, அந்த மாதிரி உறிஞ்சிக்கிட்டே இருப்பான். இருக்கிற வரைக்கும் உறிஞ்சிக்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்தில் அப்படிங்க என்னடா அது கடிக்குதுன்னு தூக்கி கடாசுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடாசுனா மட்டும் தான் இவன் விடுவான். அப்படி கடாச கொள்ற அதை இழுக்கிறோம் பார்த்தீங்கன்னா வலிக்கும்ல காலில், அது கடிச்சிட்டு இருக்கிற இடத்துல. அது மாதிரி தான் இப்போ நம்ம வந்துட்டு இது இந்த அதாவது இதை பற்றி இதிலிருந்து வெளியில் வரதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் நமக்கு இந்த வலி அப்படின்றது இருக்கும்.
அதனால் தயவு செய்து ஐயோ இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமா இந்த மாதிரிலாம் வந்துட்டு யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் லோன் அப்படின்றது ஒரு மாதம் சொல்லி உள்ளே வந்திருக்கலாம், ஃப்ரெண்டு லிங்க் அனுப்பி உள்ளே வந்திருக்கலாம், ப்ளே ஸ்டோரில் இல்லாத அப்ளிகேஷனில் நீங்கள் எடுத்துருக்கலாம். இந்த மாதிரி நிறையா வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் அப்படின்றது இருக்கலாம். ரொம்ப காமனானது என்னென்னா, நீங்கள் லோன் அப்ளை பண்ணியிருக்க மாட்டீங்க, இல்லை லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதிகமாக சொல்லிட்டு கம்மியாக கொடுத்துருப்பான். அடுத்தது உங்களுக்கு பணம் கட்டினதுக்கப்புறம் திரும்ப பணம் கேட்பான். தப்பான புகைப்படங்கள் அப்படின்றத எடிட் பண்ணி உங்களுக்காக வந்துட்டு அனுப்புவான், சொந்தக்காரங்களுக்கு அனுப்புவான், கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு அனுப்புவான். மாமாவுக்கு, அத்தைக்கு, சித்தப்பாக்கு, மை மாமா, my mother, my love இந்த மாதிரி இருக்கிற நம்பர்களுக்கு கால் பண்ணுன்னு சொல்லி அந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அப்படின்றது உங்களுக்கு அனுப்புவான். இதெல்லாம் பண்ணிட்டாலே அது ஏழு நாள் அப்ளிகேஷன் தான். ஒருவேளை நீங்கள் ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ண போகிறீங்கன்னா அங்கே போய் சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸை பாருங்கள். சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸில் இது ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தால் அப்படியே சத்தம் போடாமல் வெளியில் வந்துடுங்க. அண்ட் அதே போல் இங்கே போய் அபவுட் ஆப்ஷனில் பாருங்கள். முதல்ல அபவுட் ஆப்ஷனில் பார்த்தீங்கனாலே இந்த அப்ளிகேஷன் யார் என்னன்றது தெரிஞ்சிடும். ரொம்ப இயர்லி ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க, ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இந்த கேப்பில் லான்ச் பண்ணியிருக்காங்கன்னா வாய்ப்புகள் அதிகம். இது ஏழு நாள் அப்ளிகேஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகம். அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் போய் அந்த சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸை பாருங்கள். சரி ஓகே, எல்லாம் எடுத்துக்கிட்டேன், மாட்டிக்கிட்டேன், இப்போ எப்படி இதிலிருந்து வெளியில் வர்றது? இதை கட்டினாலும் முடியாதுன்ட்டீங்க, அதை கட்டினாலும் முடியாதுன்ட்டீங்க, வேறு என்ன தான்ப்பா பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணி விட்ருங்க. இது கரண்ட்டில் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய மொபைல்லேருந்து ஏதாவது ஒரு டீட்டெயில் அப்படின்றது எடுத்துக்கிட்டே இருக்கும். இது உங்களுடைய மொபைலில் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில், ஏன்னா கான்டாக்ட் லிஸ்டாலோ கேலரியாலோ இதெல்லாம் ஆக்சஸ் கொடுத்துருக்குறோம். அதனால் இது வந்துட்டு லைவாக எடுக்கிறதுக்கும் பார்க்கறதுக்குமான வாய்ப்புகள் அப்படின்றது நிறையா இருக்குது. அடுத்தது இதிலிருந்து வெளியில் வரதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப் அப்படின்றது, இவன் தான் நமக்கு வந்துட்டு இவனை திரும்ப பேமெண்ட் பண்ண தேவையில்ல, அதனால் இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை இன்னையோட கைவிட்டுருங்க. ஒருவேளை உங்களுக்கு இருந்ததுன்னா முடிஞ்சால் குழியை தோண்டி அதை புதைச்சி போடுங்க. அந்த எண்ணத்தை மட்டும் வச்சுக்கவே வச்சுக்காங்க. ஏன்னா இவனுங்க தவறான பேங்க் அக்கௌண்ட்லேருந்து உங்களுக்கு பணம் அனுப்புவானுங்க. இதை கவனிச்சுட்டு இருக்கக்கூடிய சைபர் செக்யூரிட்டி தரப்புல இருந்து கண்டிப்பாக, ஏன்னா உங்களுக்கு பியூர் ஒயிட் அக்கௌண்ட்டு, அந்த ஒயிட் அக்கௌண்ட்டில் இந்த ப்ளே பட்டன் தெரியுது பார்த்தீங்களா, இந்த பியூர் செவுத்தில் இதில் தெரியுது, இந்த ப்ளே பட்டன் தெரியுது, இந்த வாசகம் தெரியுது, இந்த மாதிரிலாம் தெரியுது இல்லைங்களா? இது எல்லாமே வந்துட்டு அந்த ஒயிட் ஸ்பாட்டில் இருக்கிற மாதிரி அதுதான் நீங்கள். இந்த ப்ளே பட்டனாக இருக்கட்டும், இல்லை அந்த வாசகம் மட்டும், இதுதான் நீங்கள். அப்போது ப்ளைனாக இருக்கிற இடத்துல உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு மட்டும் ஒரு தவறான ஒரு அக்கௌண்ட்லேருந்து பணம் வருது அப்படின்னா அதை மானிட்டர் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் உங்கள்கிட்ட விளக்கம் கேட்பாங்க. டேரெக்டாக எடுத்தோன்னே என்னப்பா இதாச்சு அதாச்சு அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க கேட்டிங்கன்னா கேட்கலாம் மாட்டாங்க. ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் அலக்கழிப்பு அப்படின்றதுலாம் நடக்குது. நம்ம நிறைய சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நடந்துருச்சு, ஃபோன் பண்ணி கேட்டால் ஒன்றும் இல்லை, மெயில் அனுப்புனாலும் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு எழுபதாயிரரூவா வந்துட்டு எனக்கு பிஎஃப் வந்துச்சு, அது எல்லாமே போய் மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவனையாக வச்சு எடுக்கிறதா நினச்சி நீங்கள் அதுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. சரி ஓகே, இப்போது அப்ளிகேஷனை அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க, உடனடியாக அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. அண்ட் அதே போல் நீங்கள் வந்துட்டு இதே நம்பரை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான வீடியோஸையும் நான் கொடுத்துட்டேன், மறக்காமல் அதெல்லாம் போய் பார்க்கலன்னா பார்த்துருங்க. ஏன்னா அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னா மொபைல் நம்பரை ஆஃப் பண்ண போகிறோம்.
வாட்ஸ்அப்பை அன்இன்ஸ்டால் பண்ண போகிறோம். சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் பிக்சர் எல்லாத்தையுமே நம்ம லாக் பண்ணி வைக்க போகிறோம். அதாவது ஒன் டு ஒன் நம்மளுடைய கான்டாக்ட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க மட்டும் பார்க்குற மாதிரி எல்லாத்தையும் செட் பண்ணிக்க போகிறோம். வாட்ஸ்அப்பை டோட்டலாக அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. அண்ட் அதே போல் நீங்கள் குறிப்பாக இது டெலிகிராம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த டெலகிராமையும் வாஷ் அவுட் பண்ணிவிடுங்க. ஏன்னா டெலிகிராம் மூலிமா வந்துட்டு மெசேஜ் அனுப்புகிறானுங்களா. அண்ட் அதே போல் குறிப்பாக இன்னும் குறிப்பாக வந்துட்டு உங்களுக்கு நம்ம இது இருக்குது பார்த்தீங்களா, ட்ரூ காலரு, ட்ரூ காலர் மூலிமா இவனுக்கு ஃபோட்டோ அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அனுப்புகிறாங்க. அதை பார்க்க பார்க்க நமக்கு ஒரு பயம் அப்படின்றது கிரியேட் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், அதை டோட்டலாக அவாய்ட் அப்படின்றது பண்ணிவிடுங்க. அடுத்தது நான் வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றே ஒன்று செய்யுங்க, பயப்படாதீங்க. அடுத்தது உங்களுடைய வந்துட்டு யாராவது உங்களுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, மேபி இதெல்லாம் போயிட்டு கால் பண்ணி கேட்குறாங்கன்னா தயவுசெஞ்சு சொல்லுங்கள், என்னுடைய மொபைல் இந்த மாதிரி ஹேக் பண்ணிட்டானுங்க, நான் சைபர் செக்யூரிட்டியில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி கால்ஸ் மெசேஜ் வந்தால் தயவு செஞ்சு வந்துட்டு என்னை பற்றி தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா இவனுங்க எல்லாருமே பணம் கட்டின பிறகு திரும்பவும் பணம் கேட்டு மிரட்டிட்டு இருக்கானுங்க, இதை பற்றி நிறையா பேர் பேசியிருக்காங்க, அதெல்லாம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் லிங்க்கை கூட நீங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணலாம். ஏன்னா ரிலேட்டிவ்க்காகவே நம்ம ஒரு வீடியோ அப்படின்றதெல்லாம் போட்டிருந்தோம். என் சொந்தக்காரங்க என்ன தப்பாக நினைக்கிறாங்க, அசிங்கமாக நினைக்கிறாங்க அப்படின்னு வந்து நிறையா பேர் புலம்பியிருந்தாங்க. வேணும்னா இதிலே கூட உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, ரிலேட்டிவ்க்காகவே நான் விளக்கம் சொல்லி ஒரு வீடியோ அப்படின்றது வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ நீங்கள் சொல்கிறத விட நான் சொல்கிறது அப்படின்றது வந்துட்டு ஆல்ரெடி இதில் ஒரு எட்டு வருஷம் ஒரு ஆறு வருஷம் அப்படின்றது வந்துட்டு எனக்கு இருக்குது. ஆறு வருஷமாக ஏன்னா நான் இதில் மாட்டியிருக்கேன். நான் இதிலிருந்து நான் வந்து சுலபமாக வெளியில் வந்துட்டேன். அதெல்லாம் நம்ம லைவ் வந்துட்டு போட போகிறோம். அந்த லைவில் உங்களுக்காக நான் சொல்கிறேன். லைவ் வந்துட்டு வீக் டேஸில் வரலாமா, இல்லை வந்துட்டு ஒர்க்கிங் டேஸில் வரலாமா, ஈவினிங் எட்டு மணிக்கு மேலே வரலாமா அப்படின்றத வந்து கீழே மறக்காமல் வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சரி, ஓகே, இதெல்லாம் நம்ம பண்ணிட்டோம், சொந்தக்காரங்கள்ட்டே சொல்லிட்டோம். இந்த இடத்துல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து சைபர் செக்யூரிட்டி போர்ட்டலில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இல்லை நியரஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு கமிஷனர் ஆஃபீஸ்னால் அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இல்லை வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கூட, கமிஷனர் ஆஃபீஸ் வேணால் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் அப்படின்றது கூட கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பண்ணலாம். அப்படி இல்லை நான் அங்கே தான் போவேன், கமிஷனர் ஆஃபீஸ் தான் போகணும், தாராளமாக அதுக்கான பிரிண்ட்டு டீட்டெயிலெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் தாராளமாக கம்ப்ளைண்ட் அப்படின்றது வந்துட்டு கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணினாலே போதுங்க. அதிகபட்சமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மாதம் பல்ல கடிச்சிக்கிட்டீங்கனாலே கண்டிப்பாக இதிலிருந்து வெளியில் வந்துடலாம். இதிலிருந்து பணத்தை ரெக்கவரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோதான், வாய்ப்பு கிடையாது. வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி தான். அதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்ப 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 ஜீரோ. அதனால் அது பண்ண முடியாது. பட் இதிலிருந்து வெளியில் வர்றது அப்படின்றது கண்டிப்பாக வந்துட்டு பண்ண முடியும். இன்னும் தெளிவாக இது ஓகே, இதுலேயே நான் வந்துட்டு நிறைய விஷயங்கள் அப்படின்றத சொல்லிட்டேன் நான். ஏன்னா இப்போ புதுசாக வர்றவங்களுக்கு அதில் நிறைய கேள்விகள் இருக்குது அப்படின்றதுனால தான் இன்னும் இன்டெப்த்தாக வந்துட்டு நம்ம நிறைய விஷயங்கள் அப்படின்றது அந்த சே அந்த இதில் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அதனோட லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்குது, மறக்காமல் அதை போய் பாருங்கள். இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ யாருக்கு அனுப்புனா கரெக்டாக இருக்குமோ அவங்களுக்கு அனுப்புங்க. This video only for educational purpose and அதே போல் ஒரு அவேர்னஸ் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த வீடியோ.
ஸோ எனக்கு ஆல்ரெடி இதில் அனுபவம் இருக்குது. இந்த ஃபீல்டில் நான் ரொம்ப வருஷமாக இருக்கிறேன். அதை ஒரு அனுபவத்தை வச்சு தான் இந்த வீடியோ அப்படின்றத உருவாக்கியிருக்கேன். ஃபினான்ஷியலை பற்றி நீங்கள் நல்லா ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட போயிட்டு நீங்கள் ஏதாவது இதை பற்றின கேள்விகள் இருந்ததுன்னா கேட்டுக்கலாம் நீங்கள். அண்டு பேங்க்கை பற்றி நீங்கள் இது பண்ணோம்னா பேங்க்கில் வந்துட்டு நீங்கள் பேங்க் எம்ப்ளாயை பார்த்து, அதாவது மேனேஜரோ அந்த ஒரு இதில் துறையில் யார் இருக்காங்களோ அவங்கள பார்த்து கேட்குறது it's better. Okay நண்பர்களே, ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது லோன் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டதுன்னா கீழே மறக்காம வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேறு ஒரு பயனுள்ள வீடியோவை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.